அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, கண் பார்வை போனாலும் பொறுமை கொள். அல்லாஹ் தாலா கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது, எனது யாதொரு அடியானுக்கு மிக விருப்பமான இரண்டு பொருட்களில் சோதனையை நான் ஏற்படுத்தும் போது அதற்கு அவர் பொறுமையை மேற்கொண்டால் அந்த பொறுமைக்கு பகரமாக நான் சொர்க்கத்தை அளிப்பேன். அந்த விருப்பமான இரண்டு பொருட்கள் கண்களாகும். ஒரு பாவத்தை பற்றி, இஸ்லாமை விட்டு நீங்குவோருக்கு நரகமே. குர்ஆனில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், நிச்சயமாக எவர்கள் ஈமான் கொண்டு பின்னர் நிராகரித்து பின்னர் ஈமான் கொண்டு பின்னர் நிராகரித்து பின்னர் நிராகரிப்பை அதிகரித்து கொண்டாரோ அவர்களை அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் இல்லை, மேலும் அவர்களுக்கு நேர்வழி காட்டுவானாகவும் இல்லை. உலகத்தை பற்றி, உலகத்தையே குறிக்கோளாக கொள்பவர். குர்ஆனில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், எவன் நம்மை தியானிப்பதை விட்டு விலகி கொண்டானோ, இவ்வுலக வாழ்க்கையின்றி வேறெதையும் நாடவில்லையோ அவனை நபியே நீர் புறக்கணித்து விடு. அதுதான் அவர்களின் அறிவின் எல்லையாகும். வறுமையை பற்றி, குறைந்த வேதனை பெறும் நரகவாசி. அடிப்பாதத்தின் நடுப்பகுதியில் இரண்டு நெருப்புகளை பெற்றவரே நரக தண்டனையில் மிக குறைந்ததாகும். இதனால் அவர் மூளை செம்பு பாத்திர தண்ணீர் கொதிப்பது போல் கொதிக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி வழி மருத்துவம், ஜம்ஜம் தண்ணீரின் பயன்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஜம்ஜம் தண்ணீரை பற்றி கூறியதாவது, இந்த ஜம்ஜம் முழுமையான ஓர் உணவாகும், மேலும் நோய் நிவாரணமாகும். அண்ணலாரின் அறிவுரை, செல்வத்திலிருந்து செலவு செய்யுங்கள், புதைத்து வைக்காதீர்கள். அவ்வாறு இல்லையெனில் அல்லாஹ் தாலா உங்கள் இரண்டத்தை தடுத்து விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.